பதினேழு மணி நேர வேலையை ஊக்குவிக்கும் SpaceX ஓனர் DOGE எனும் புதிய நிர்வாக துறையை பாராட்டிய பதிவால் சர்ச்சை. நூற்று இருபது மணி நேர வேலையை டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் தலைமை நிர்வாக அதிகாரி எலான் மஸ்க் ஊக்கப்படுத்தி பதிவிட்டிருப்பதுதான் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவின் தொழிலதிபர்களில் ஒருவரான இன்போசிஸ் இணை நிறுவன என் ஆர் நாராயணமூர்த்தி கடந்த சில நாட்களுக்கு முன் ஆறு நாள் வேலை குறித்த கருத்துக்களை முன்வைத்திருந்தார். அவரின் கருத்துக்கு அனைவரும் எதிர்வினையாற்றினர். அதாவது இளைஞர்கள் வாரத்துக்கு எழுபது மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் என்பதே அவரது வலுவான விஷயமாக பார்த்தார். அவரின் இந்த பேச்சுக்கு அடிமட்ட ஊழியர்கள் முதல் பெரிய பெரிய பிரபலங்கள் வரை கண்டனத்தை பதிவு செய்திருந்தனர். இந்த நிலையில் இந்த சர்ச்சை பேச்சு தற்போது மீண்டும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் தலைமை நிர்வாக அதிகாரி எலான் மஸ்க் இந்த விவகார பேச்சுக்கு ஊக்கம் கொடுத்து பதிவிட்டிருக்கும் கருத்து எதிர்வினையாற்றி வருகிறது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றிருக்கும் நிலையில் அந்த நாட்டில் DOGE எனும் ஒரு புதிய நிர்வாகத்துறை தொடங்கப்பட்டது. இதை கவனிக்கும் பொருட்டு டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் தலைமை நிர்வாக அதிகாரி எலான் மஸ்கும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த விவேக் ராமசாமியும் நியமிக்கப்பட்டனர். ஆனால் விவேக் ராமசாமி இந்த பதவியிலிருந்து ஏனோ பல காரணங்களுக்காக விலகிவிட்டார். இருந்த போதிலும் எலான் மஸ்க் DOGE நிறுவனத்தை முழு பொறுப்புடன் கவனித்து வருகிறார். இந்த நிலையில் டிஓஜியை பாராட்டி எலான் மஸ்க் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதில் DOGE ஊழியர்கள் வாரத்திற்கு நூற்று இருபது மணி நேரம் வேலை செய்கிறார்கள். அதாவது ஒரு நாளைக்கு பதினேழு மணி நேரத்திற்கு மேல் வேலை செய்கிறார்கள். ஆனால் நமது எதிரிகள் வாரத்திற்கு நாற்பது மணி நேரம் மட்டுமே வேலை செய்கிறார்கள். அவர்களை முன்னேறி செல்வதற்காகத்தான் இந்த வேலை நேரத்தை அதிகப்படுத்தியுள்ளோம் என தெரிவித்துள்ளார். மேலும் அதாவது முந்தைய அதிகாரிகள் ஊழியர்கள் செய்த அதிக வீண் செலவு, வரி செலுத்துவோர் பணத்தை தவறாக பயன்படுத்தியது உள்ளிட்ட மோசடிகளை இந்த நிறுவனத்தை வாங்கிய இரண்டு வாரங்களிலேயே கண்டுபிடித்துள்ளோம் என்றும் பல தலைமுறை ஊழல் மற்றும் தவறான நிர்வாகம் இறுதியாக முடிவுக்கு வந்துள்ளது என பதிவிட்டிருக்கிறார். அவருடைய இந்த பதிவுக்கு பயனர்கள் பலரும் எதிர்வினையாற்றி வருகின்றனர். அதற்கு காரணம் தொண்ணூறு மணி நேர வேலை குறித்த கருத்துக்கள் இணையத்தில் எதிர்வினையாற்றிய போது எலான் மஸ்கே முன்பு பதிலடி கொடுத்திருந்தார். அப்போது அவர் வேலை செய்வதற்கு எளிதான ஏற்ற இடங்கள் உள்ளன, ஆனால் யாரும் வாரத்தில் நாற்பது மணி நேரத்தில் உலகை மாற்றவில்லை என தெரிவித்திருந்தார். இப்படி பதிவு செய்துவிட்டு தற்போது நூற்று இருபது மணி நேர வேலையை ஊக்கப்படுத்தி இருப்பது எந்த விதத்தில் நியாயம் என்றும் பேச வேண்டும் என்பதற்காக எதையாவது பேசுவது எலான் மஸ்கின் அன்றாட நிகழ்வுதான் என்றும் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர்.